முஸ்லீம் காங்கிரஸ் உதயமான இடம், முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் பிறந்த மண் இன்று வந்து அனா அனாதையாக விடுக்கப்பட்டிருக்குது. அதே போதிலும் முஸ்லீம் காங்கிரஸுடைய வளர்ச்சியை பற்றி பேசுகின்ற அரசியல்வாதிகள் அந்த கல்முனையை வச்சு வளர்ச்சியை பற்றி பேசுங்கள். இன்று வந்து ஒளிவில் ஒளிவில் துறைமுகத்தை வச்சு அரசியல் செய்கிறாங்க. ஒளிவில் துறைமுகத்தை வந்து வேண்டுமென்றே வெளிநாட்டு சக்திகளுக்கு அடகு வைக்கிறதுக்கென்று ஆவு ஆவு வே வேண்டுமென்று செய்தார்களா என்று அந்த கடல் அரிப்பை ஏன் நிறுத்தவில்லை? கடல் அரிப்பை வந்து அரசியல் தேர்தல் வருகின்ற பொழுது அவங்களுக்கு கடல் அரிப்பு நினைவு வருது. அப்போ இவ்வளோ நாள் கடல் அரிப்பு நினைவு வர இல்லையா? அப்போ இந்திய தூதரை வந்து அங்கே கொண்டாடுவதுக்கு திட்டமிட்ட செயல்கின்ற ஒரு சதி வேலை மாயத்தை இருக்குது. கடல் அரிப்புக்கு வேண்டுமென்றே விட்டு கொடுத்து விட்டுட்டு அந்த கடல் அரிப்புக்கு வந்து ஆளுநர் அரசாங்கத்தில் இருக்கிற யாரும் உதவி செய்கிறா இல்லா இல்லாதென்று கருத்தை துணிக்கிறாங்க. அப்போ அந்த கருத்தை துணிக்கிற நீங்கள் அரசாங்கத்தோடு இருந்து கொண்டு இருக்கிறீங்க. ஒரு அணி ஒரு அணி அரசாங்கத்துக்கு வெளியே இருந்து கொண்டு இருக்கிறீங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சு வேலை செய்கிற ஒரு அரசியலை செய்கிறீங்க என்றது முஸ்லீம் சமூகத்துக்குள்ளே இருக்கிற அரசியல் செய்கிற நாங்கள் உங்களை முன்னோக்கி கேள்வியை கேட்கிற விரும்புகின்றோம். அது இந்த கடல் அரிப்புவை வச்சுக்கு வந்து இந்த முழு கடலை ஒரு ஒரு அந்நிய சக்திகளுக்கு, முஸ்லீம்களுக்கு விரும்பாத, முஸ்லீம்களுக்கு துவேஷம் பேசுகின்ற ஒரு நாட்டுக்கு, அந்த நாட்டுடைய சிறுபான்மையாக வாழ்கின்ற ஒரு நாட்டு தலைவருடைய ஒரு தூதுவரை கொண்டு வந்து நீங்கள் செய் ஒரு அரசியலை இந்த தேர்தல் மையமாக கொண்டு இந்த இந்த இதே மாதிரி சந்தர்ப்பத்தில் வந்து அப்போ மக்கள் என்ன என்ன நினைப்பாங்க? அரசாங்கம் செய்து தராங்க இல்லை, ஆளுநர் செய்து தராங்க இல்லை, நாங்கள் படும் கஷ்டம். ஆ அப்போ இந்தியா தூதர் ஒருத்தர் வந்து அதை செஞ்சு தரக போகல, நாங்கள் இதுக்கு எதிராக பேசினா சமூகம் எங்களை நோக்கு கல் எறிவாங்க, இவனுக்கு பைத்தியம் என்று சொல்லி, எனக்கு பைத்தியம் என்று சொல்லி கல் எறிவாங்க. அந்த சந்தர்ப்ப சூழலை உருவாக்கினாங்க. உருவாக்கிட்டு அவரை கொண்டாந்து நுழைச்சாங்க. மக்களை கஷ்டத்தில் விழுத்தாட்டி அந்த தூதுரை கொண்டு வரத்துக்குன்ற பாரிய திட்டமிட்ட ஒரு சதியாகத்தான் நான் அரசாங்கத்துக்கு செல்கிறேன். இதை தேடி பாருங்கள். சமுத்திர அந்த அதிகாரி என்று இருக்குது. இந்த இந்த கடல் அரிப்பு சம்பந்தமாக மேற்பார்க்கக்கூடிய ஒரு அதிகார சபை ஒன்று இருக்குது. இந்த அதிகார சபை எங்கே? இந்த கடல் அரிப்பு ஒன்று மிக்க பொருளாதார ரீதியாக ஒரு பொறுமை வாய்ந்த ஒரு இடத்துல கடல் அரிப்பு ஒன்று நடக்க போகல வந்து அதை தேடி பார்க்குற இல்லையா? அரசாங்கத்துக்குள்ள பொறுப்பு சம்பளம் எடுத்த ஊதியம் எடுத்துக்கொண்டு இருக்கிற அரச ஒளி அந்த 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 ஆஃபீஸர்ஸ் மாதிரி தேடி பார்க்குறது இல்லையா? அப்போ இதெல்லாம் சேர்ந்து திட்டமிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு சதியாக செய்கிறீங்க. அப்போ இந்தியா வந்து பாரத தேசத்தை பற்றி எங்களுக்கு வந்து நல்ல அபிப்பிராயம் தான் தொடர்ந்து இருக்குது. அதில் கலை, இலக்கியம் அதெல்லாம் பற்றி எங்களுக்கு அபிமானமாக நாங்கள் இரு இருந்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் தற்பொழுது பாரத்தை ஆண்டு கொண்டு இருக்கிற அரசாங்கம் என்று இருக்குது தானே, அது ஒரு கடும் தேசியவாத அரசாங்கம் இல்லை.
கடும்போக்கு கடும்பாது.
அது ஒரு ஒரு இனவா இன வெறி பிடிச்ச ஒரு அரசியல்வாதிகள். அந்த இன வெறி பிடிச்ச ஒரு தேசத்தின் தூதுவரை கொண்டு வந்து ஒரு முஸ்லீம் காங்கிரஸுடைய தலைவர் செய்கின்ற ஒரு விஷயம் இல்லை இது. அந்த தூதுவருக்கு அது அந்த நாட்டுக்கு எதிராக முதலில் அவர் அறிக்கை விடணும். சந்தேகம் இருக்கிறதுக்கு நியாயமான காரணங்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். என்னென்னா வந்து வடகிழக்குன்றது வந்து இந்தியாவுடன் இணைந்து இருக்கிற ஒரு மாகாணம்.
அப்போ இந்தியாவுக்கு வந்து வடமாகாணத்துடன் தொடர்பு இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை. வடமாகாணத்துக்கு முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்கிற அந்த அரசாங்கம் இந்த நாட்டு முஸ்லீம்களுக்கு என்ன செய்வாங்க?
செய்யற போது
அந்த பிறந்த மண்ணில் செய்கிற அநியாயம், அந்த பிறந்த முஸ்லீம்கள் அங்கே அந்த மண்ணில் பிறந்த முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்ய போல வேறொரு மண்ணில் பிறந்த முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்யாமல் இருப்பான்னு என்ன உத்தரவாதம்?
அநியாயம் செய்ய
அப்போ கடந்த காலங்களில் இந்தியாவுக்கு எதிராக அரசியல் செய்த இயக்கம் இன்று அதிகாரத்துக்கு வருகின்ற ஒரு முனைகின்ற சந்தர்ப்பத்தில் இருக்கிற சுட்டி அவங்க இதுக்கு வாய மூடி இருக்கிறாங்க. கொழும்புல துறைமுகத்துக்கு எதிராக போராட்டம் செஞ்ச அந்த தொழிற்சங்கங்களும் எல்லாம் இன்று மூடி இருக்கிறாங்க. ஆனால் அஷ்ரஃபுடைய தொழிற்சங்கம் ஒன்று இருக்கு கொழும்பு துறைமுகத்தில், அது அது இதுக்கு சம்பந்தமாக கதைக்கணும்.
ம்
தொழிலாளர் தினம் ஆண்டு தான் இது நடக்க போகுது இந்த நிகழ்வு. அப்போ முஸ்லீம் சமூகம் வந்து அரசாங்கத்துக்கு கோரிக்கொண்டு விடுகின்ற முஸ்லீம் சமூகம் சார்பாக நாங்கள் இது துறைமுக அதிகார சபைக்குள்ள கொண்டு வந்து இதை ஒரு வேற ஒரு அந்நிய நாட்டுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. அது முதலீட்டுகள் இந்த நாட்டுக்கு வரத்தாகணும். நாங்கள் அப்படி கடும் போக்காக சிந்திக்கிற சிந்தனையாளர்கள் இல்லை.
ஓ
அப்படி இந்தியாவுக்கு என்ன சரி கொடுக்கணும் என்று சார் அரசாங்கமோ அவர்களுக்கு கொந்திராத்து வேலைகள் செய்கின்ற அரசியல் கட்சிகள் தலைவர்களோ நினைக்கிறார்கள் என்றால் நீங்கள் எங்களோட எங்களோட மாகாணம் இருக்கு, மேல் மாகாணம் பல்முன சமூகம் வாழ்கின்ற ஒரு மாகாணம், தென் மாகாணம் இருக்குது, சிங்கள சமூகம் வாழ்கின்ற மா மாகாணம், சபரகமோ இருக்குது.
ஓ மாகாணம்.
அது போன்ற இந்தியாவுக்கு விஷயங்களை கொடுங்க. மலைநாடும் வடக்கும் பதிலாக இன்னும் கொடுக்கணுமெண்டா எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் கிழக்கு மாகாணத்தில் கொடுக்கறது பற்றி எங்களுக்கு ஆட்சேபனை ஒன்று இருக்குது. வடகிழக்கு மாகாண சபை முறையை கொண்டு வந்து முஸ்லீம்களை ஒரு ஒரு நெருக்கடியை கொண்டு வந்தாங்க. இந்தியா அமைதி காக்கு படை கொண்டு வந்து இந்த கிழக்கு மாகாணத்தில் செஞ்ச அநியாயங்கள் எங்களோட மனதில் இருந்து கொண்டு இருக்கின்றது. இலங்கை மண்ணை ஆக்கிரமித்து மைசூர் பறிப்பு கொட்டின வரலாறு இருக்குது.